எத்தனை தொகுதிகள் வரை கொடுத்திருந்தால் திமுக அணியோடு சேரலாம் நீங்க நினைப்பீங்க?
இல்லை சார், அதாவது கேப்டன் கேட்ட தொகுதிகள், கேப்டன்
இல்லை, நீங்க ஒரு தொண்டரா சொல்லுங்க, எங்களுக்கு இத்தனை தொகுதி வரை கொடுத்தா திமுக வந்து திமுகவோடு நாம இல்ல ஒரு தொண்டரா நீங்க.
சார் சார் இதை நாம் இல்லை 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 அதை புரிஞ்சுக்கிட்டேன் நான். வந்து இதை வந்து என்னுடைய கருத்து மட்டும் இல்லை, என்னுடைய கருத்தும் சேர்த்துக்குங்க.
ம் ம்
3900 பேர் நேர்காணல் பண்ணார் இந்த எலெக்ஷனுக்காக.
ம் ம்
அந்த 3900 பேரில் 95% பேர் சொன்னது 50லிருந்து 70 சீட்டுகள் வரை நீங்கள் எவ்வளவு வேணாலும் பெறலாம்னு ஒவ்வொருத்தரும் கருத்து.
சரி சரி
அதிகபட்சம் 70. எங்களுடைய சக நிர்வாகிகள் தொண்டர்கள்லாம் சொன்னது 70 சீட்டு வரைக்கும் கொடுக்கலாம்னு சொன்னாங்க.
சார், 70 சீட் வரைக்கும் போடலாம். சரி, ஓகே. ஒரு 65 தொகுதிகள் வரை பேச்சுவார்த்தை மூலமாக கிடைத்திருந்தால் கூட்டணி சேரலான்னு ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கலாம்னு.
வச்சுக்கலாம்.
இங்கே திரு சேகர் அவர்கள் உங்களோடு இன்றைக்கு தேமுதிகவோடு சற்றே கருத்து மாறுபாடு ஏற்பட்டு வந்திருக்கக்கூடிய திரு சேகர் சட்டப்பேரவை உறுப்பினர் இங்கே பேசுகின்ற பொழுது சொன்னார், இந்த முறை கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்பு இருக்கிறது, நாம் மந்திரி சபையில் இடம்பெறுவதற்கு முயற்சி செய்யலாம், அடுத்த முறை நீங்கள் நிச்சயமாக முதலமைச்சர் ஆவீர்கள் அப்படின்னு நாங்கள் கேப்டன் சொன்னோம் அப்படின்னாங்க.
ஆமாம்,
அது உண்மையா?
உண்மை உண்மை.
உண்மை. முதல்ல இந்த
கேப்டன் இடத்துல மட்டும் இல்லைங்க, அந்நிய இடத்திலே அவர்களுடைய திருமண நாள் ஜனவரி 31 அன்றைக்கு நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 11 எம்எல்ஏக்கள் 15 மாவட்ட செயலாளர்கள் எங்களை அழைத்து பேசுகிறார்.
சொன்னீங்க
அப்பொழுது இந்த கருத்து அந்த இடத்துல வலியுறுத்தப்பட்டது.
வைக்கப்படும். சரி, கூட்டணி ஆட்சிக்கு ஒரு பொழுதும் உடன்பட மாட்டோம், சம்மதிக்க மாட்டோம் என்று திமுக மிக உறுதியாக சொல்லிவிட்டது.
சார், நான் கேட்கிறேன், 60 தொகுதிகள் தேமுதிக வருது எடுக்கிறோம், 60 தொகுதிகள் நாம் பெறுகின்றோம்.
ம்
60 தொகுதிகள் பெற்று நாம் நல்ல பெரும்பான்மையோடு அந்த 60 தொகுதிகள்லையும் 65 தொகுதி பெறுறோம், 60 வச்சுக்கோ, ஒரு 50 தொகுதி ஜெயிச்சிடறோம்.
வெற்றி பெற்றால் ம் ம்
50 தொகுதிகள் வெற்றி பெற்ற பிறகு நிச்சயமாக அதற்கான வாய்ப்பு ஏற்படும். அதாவது kalaignar பேட்டியில் கூட அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, அவர் நீங்க கட்சியினுடைய தலைவர், அவர் பேட்டியில் என்ன சொல்றாரு ஒரு வார்த்தை, அதாவது போதிய பல பெரும்பான்மை இல்லாத நேர்வில் நிச்சயமாக கூட்டணி கட்சிகளை அழைத்து அவர்களோடு சேர்ந்துதான் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இருந்தால் பரிசீலிக்கப்படும் அன்னைக்கே சொன்னார்ல சார்.
தனிப்பெரும்பான்மை அமையாத ஒரு சூழல் ஏற்பட்டால் சரி. ம் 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 ம்
ஒரு சில விஷயத்தை நம்ம வந்து தெளிவாக பார்க்கணும்.
ஓகே. இல்லை, நீங்கள் தெளிவாக இருக்கிறீங்க. என்னுடைய கேள்வி என்பது, ஏற்கனவே 2006 திமுக தனிப்பெரும்பான்மை பெறாத நிலையில் கூட கூட்டணி ஆட்சி அமைக்கவில்லை.
ம்
அன்றைக்கு காங்கிரஸோடு சில உடன்பாடுகள் இருந்து பாண்டிச்சேரியில் காங்கிரஸுக்கு விட்டுக் கொடுத்தார்கள், மத்தியில் ஆட்சியில் இருந்தார்கள், அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம் ம் ம்
ஒருவேளை தனிப்பெரும்பான்மை வராத ஒரு நிலை ஏற்பட்டால் நமக்கு மந்திரி சபையில் இடம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால், திமுக மீது ஒரு ஐயப்பாட்டோடு கூடிய பார்வையில் நிமித்தமாகத்தான் அந்த வாதமே வைக்கப்படும்.
ம் ம்
தனிப்பெரும்பான்மை வராத ஒரு நிலை ஏற்படலான்னு.
ம்
தனிப்பெரும்பான்மை பெற முடியாது என்ற சந்தேகத்தோடு திமுகவை பார்க்கக்கூடிய நீங்கள் திமுகவோடு இணைந்தால் மட்டுமே அதிமுகவை வீழ்த்த முடியும் என்ற முடிவுக்கு எப்படி வந்தீர்கள்?
சார், தனிப்பெரும்பான்மை பெறாது திமுக நான் எந்த இடத்துலையுமே சொல்லலையே.
இப்போ கூட சொன்னீங்க, அதுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு ஏற்பட்டாலும் நீங்க
நான் இல்லை நான் என்ன சொன்னேன்னா அதாவது kalaignar சொன்னார்னு சொன்னேன்.
ம்
நான் சொன்னது வந்து kalaignar சொன்னார்னு சொன்னேன், நான் சொன்னார்னு சொல்லலை.
ம் இல்லை, நீங்க அந்த நம்பிக்கை அடிப்படையில் தானே வலியுறுத்தினீங்க.
நான் இல்லை, அதுதான் சார். சார், அரசியலில் எதுவும் நடக்கலாம்.
ம்
எனக்கு இதுதான் வேணும், நான் இப்படித்தான் இருப்பேன்னு சொல்லிட்டு நீங்கள் அரசியலில் நகர்வு கொண்டு போகவே முடியாது.
எதுவும் நடக்கலாம் அரசியல், எதுவும் நடக்கலாம், எதுவும் நடக்கலாம்.
அரசியலில் வந்து சார் எதுவும் நடக்கலாம்னு அதாவது
ஆனால் இந்த முறை Vijayakanth முதலமைச்சராக முடியாது, அது மட்டும் நடக்காது.
சார் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எதுவும் நடக்கலாங்கிறது இன்னைக்கு தேர்தலில் நிற்கிறோம். வெற்றி தோல்வி நம்ம கையில் இல்லை சார், மக்கள் கையில் இருக்குது.
எஸ்.
நாம் என்ன சொல்றோம்னா வெற்றிக்கான வியூகத்தை தான் வகுக்கிறோம். ஆனால் நீங்கள் வகுக்கும் பொழுது தோல்விக்கான வியூகத்தை அமைச்சிட்டு நான் வெற்றி பெற போறேன்னா எப்படி சாத்தியம்? அதுதான் என்னுடைய கேள்வியா இருக்கிறது.
இதுதான் கேட்கிறேன், இந்த முன்முடிவு எந்த அடிப்படையில் எடுக்கப்பட்டது? இந்த ஒரு ஏதோ இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிந்தனை இருக்கும், ஒரு பார்வை இருக்கும்.
எந்த
இந்த முறை மக்கள் நல கூட்டணியோடு நாம் இணைந்து போட்டியிடுவதால் அது தற்கொலைக்கு சமங்கிறீங்க, அது வந்து நமக்கு தோல்வியை தரும்னு நினைக்கிறீங்க. நீங்களும் நீண்ட கால அரசியல் அனுபவம் உள்ளவர், சட்டப்பேரவை கொறடாவாக இருந்திருக்கிறீங்க.
இல்லை சார், எனக்கு 10 ஆண்டு
இல்லை அதான் இது இந்த முன்முடிவுக்கு எது உங்களை தள்ளுகிறது? ஏன் நான் கேட்கிறேன், நீங்க சொன்ன அடிப்படையில் அரசியலில் எதுவும் நடக்கலாம் என்ற நம்பிக்கை Vijayakanth உக்கு இருந்திருக்க கூடும் ஒருவேளை. அதனால் தான் 1967 அசைக்கவே முடியாத காங்கிரஸை அசைத்து திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. அசைக்கவே முடியாத பெருந்தலைவர் காமராஜர் ஒரு மாணவனிடம் தோல்வியை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இவர் எங்கே வெற்றி பெறுவார் என்ற நிலையில் இருந்த Vijayakanth ஐ பார்த்தவர்கள் அவர் எதிர்க்கட்சி வரிசையில் அமர்ந்தார். அந்த நம்பிக்கை அவருக்கு இருந்துக்கலாம்ல.
சார் நான் சொல்கிறேன் சார், அண்ணா அவர்கள் அதாவது அண்ணா அவர்கள் வந்து ஆட்சியை பிடித்த காலத்தில் இருந்த ஒரு எழுச்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
ம்
அது ஒரு நான் கேட்குறேன். ரெண்டாவது, ஒரு எழுச்சிங்கிறது இப்போ சமீப காலத்தில் இந்த ஒரு 10 ஆண்டு அரசியலை நான் சொல்கிறேன்.
ம்
96 மம்தா பானர்ஜி அவர்கள் மூப்பனார் அவர்கள் வருந்த போது அவங்களும் வெளியே வந்தாங்க.
ம்
எத்தனை போராட்டம், எத்தனை கஷ்டம் அவங்க பட்டாங்க.
ம்
கிட்டத்தட்ட 1800 தொண்டர்கள் அதில் பலியானாங்க அவங்களுடைய போராட்டத்தில். அந்த அம்மா வீட்டில் விட்டு வெளியே வந்தாவே போராட்ட களம் தான். வீட்டை விட்டு வெளியே வந்தால் போராட்டம். கல்கத்தா மாநகரிலே கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேற்பட்டவர் பின்னாடி மார்ச் ஃபர்ஸ்டாக போனாங்க.
ம்
அப்படிப்பட்ட ஒரு எழுச்சி இன்னைக்கு, அதாவது கட்சிக்காரன் மட்டும் போகல சார், அன்னைக்கு இருந்த கட்சி காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்.
ம் பொதும அந்த மாதிரியா அதிமுகவிற்கு எதிராக, அரசிற்கு எதிராக ஒரு பெரிய எழுச்சி இங்கே இல்லைங்கிறீங்க.
ஆனா இல்ல அதுவும் போல, ஆனா அதிமுக திமுகவே இழுக்கல.
இல்ல, பொது அரசுக்கு எதிராக நான் சொல்றது, அரசுக்கு எதிராக தமிழகத்தில் பெரிய எழுச்சி இல்லை.
இல்ல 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 நான் அரசாங்கத்துக்கே போகல.
ம்
நான் சொல்றது மம்தா பானர்ஜிக்கு எப்படி ஒரு அவங்க மூன்றாவதா ஒரு சக்தியா வந்த பொழுது எப்படி மக்கள் ஒட்டுமொத்தமாக அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தாங்களோ அது போன்ற நிலை இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்குதான்றதான் என் கேள்வி.
யாருக்கு இருக்குதா?
யாரு?
தேமுதிகவிற்கு இருக்குதான்னு கேட்குறேன்.
ஆமா, எங்களுக்கு இருக்கான்னு தான் நான் கேட்கிறேன்.
தேமுதிகவிற்கு அந்த மாதிரியான ஒரு நிலை இல்லைங்கிறீங்க.
தேமுதிகவுக்கு எங்கள் மக்கள் நல கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளும் இணைந்து எல்லாருக்குமே கேட்கிறேன், அந்த மாதிரியான எழுச்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கா சார்?
ம் ம்
அப்ப அந்த மாதிரியான எழுச்சியே இல்லாதப்ப நீங்க நீங்களாவே கற்பனை பண்ணிக்கிட்டு நாம தான் பண்ண போறோம், நாம தான் பண்ண போறோம்னு இது எப்படி ஏத்துக்க முடியும்?
இல்லை, இந்த மாதிரியான வாதங்கள் வைக்கப்படுகின்ற பொழுதெல்லாம் இடதுசாரி தலைவர்களாகட்டும் இன்ன பிற தலைவர்களாக இருக்கட்டும் முன்வைக்கக்கூடிய உதாரணம், நீங்கள் மம்தா பானர்ஜி முன்வைக்கின்ற பொழுது அவர்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலை முன்வைக்கிறார்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் உடனடியாக ஆட்சி அமைக்க ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லையா?
அதற்கு விளக்கம் சொல்றேன், அதற்கு விளக்கம் சொல்கிறேன்.
இரண்டு மிகப்பெரிய கட்சிகளை வீழ்த்தினாரேங்கிறாங்கல்ல.
ரைட். அவர் வந்தவுடன் என்ன நடந்தது? அவர் வந்தவுடனே ஒரு நல்ல ஒரு கணிசமான ஒரு இடங்களை பிடித்தார். அதன் பிறகு ஆட்சி அமைக்க முடியவில்லை. திரும்ப என்ன நடந்தது? ஆட்சி கலைக்கப்பட்டு விட்டது. திரும்ப மக்களிடத்திலே போறார், தேர்தலை சந்திக்கிறார், முழு பலத்தோடு ஆட்சிக்கு அமர்கிறார். நான் கேட்கிறேன், 2006 ஆட்சி அமைச்சோம். அரவிந்த் கெஜ்ரிவால் தனி மனிதர் தானே, தனித்து நின்றார்.
அவர் தனித்து நின்றார்.
அதை தான் கேட்கிறேன், அதை தான் கேட்கிறேன்.
அதுதான் முக்கியம். ம்
அதே போல கேப்டன் தனி மனிதர் தனித்து நின்றாரா இல்லையா?
ம் ம்
2006 என்ன நடந்தது? 2009 என்ன நடந்தது?
ம் ம்
யோசிச்சு பாருங்க. அப்ப இதெல்லாம் நமக்கு சாத்தியம் இல்லைன்றனால 2014 போய் கூட்டணி வச்சோம்.
ம்
திரும்பி 2016 14 இது போன்ற ஒரு மெகா கூட்டணி போகணும்னு தானே பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி போட்டோம்.
ம்
அப்பயே அது நடக்கல. அப்ப திரும்ப திரும்ப ஒரே தவறு திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு இருக்கணுமா நம்ம?
ம் தேசிய ஜனநாயக கூட்டணியோடு கடந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்த பொழுது ஏன் இந்த பிரச்சனை எழுப்பல? அன்னைக்கே எங்களுக்கெல்லாம் உடன்பாடு இல்லை என்பது போன்ற சில கருத்துக்களை நீங்கள் சொல்லிக் கொண்டு வருகிறீர்கள்.
இல்லை, இப்போ அதுக்கு விளக்க சொல்கிறேன்
அதை அன்னைக்கே நீங்க இந்த பிரச்சனையை எழுப்பியிருக்கலாமே.
சார். அதுக்கு காரணம் சொல்லிடுறேன். அப்போ வந்து ஒரு 65, இன்னும் சொல்ல போனால் மீடியாக்களுடைய தாக்கம் கிட்டத்தட்ட 60-65% நிர்வாகிகளும் தொண்டர்களும் அந்த கூட்டணி பரவாயில்லைன்னு பேச ஆரம்பிச்சாங்க. நான் எங்களை போன்ற இருக்கக்கூடிய நிர்வாகிகள்
அது அது அந்த கணிப்பு தவறாகி போயிருக்கிறது. அந்த கணிப்பு தவறாக போயிருக்குது.
அதை நோட் பண்ணிக்கிறேன்.
ஓகே, அதை நோட் பண்ணிக்க நீங்க பேசுங்க, நான் சொல்றேன். சரி,
30-35% நிர்வாகிகள் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, திமுகவோட தான் கூட்டணி வைக்கணும்னு சொன்னாங்க. அப்ப எனக்கு வந்து மாற்று கருத்து இருக்கிறது, அது அவருக்கே தெரியும், அவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். ஆனா பெரும்பாலானவர்கள், கட்சியில் இருக்கிற பெரும்பாலானவர்கள் இந்த கருத்தை எடுத்திருக்கின்ற பொழுது நாம் அதை உடன்பட்டு தான் ஆகணும், உடன்பட்டு விட்டேன்.
ரைட்.
ஆனா இன்னைக்கு அது அப்படியே ரிவைஸ் ஆயிடுச்சு. 95% இன்னைக்கு கட்சியில இப்படி தனியா இந்த மாதிரியான கூட்டணியை விரும்பல.
நான் எப்படி எடுத்துக்கிறேன்னா, 65 விழுக்காடு உறுப்பினர்களுடைய கருத்து அன்றைக்கு தவறாகி போயிருக்கிறது, பொய்த்து போயிருக்கிறது.
அதனால தான் நான் சொல்றேன்.
ஒரு இடத்தில் கூட தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் வெற்றி பெற முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது.
ம்
35 விழுக்காட்டு உறுப்பினர்களுடைய வார்த்தை தான் அன்றைக்கு ஒருவேளை சாத்தியமாக இருக்கும். திமுகவோடு கூட்டணி வைத்திருந்தால் அன்றைக்கு சில இடங்களில் வெற்றி பெற்றிருக்க முடியும்னு சொன்னால் பெரும்பான்மையின் கருத்து அன்றைக்கு சாத்தியமில்லைன்னு சொன்னாங்க.
ம் ம் சாத்தியமில்லை.
இன்றைக்கும் 95 விழுக்காட்டு உறுப்பினருடைய கருத்து சாத்தியமில்லாமல் போவதற்கான சாத்தியங்கள் இருக்குதுல்ல.
அதான் சார், அதான் அந்த 65 பேரும் இல்லை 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 அதான் அந்த 60 அல்ல சார், அந்த 65% பேரில் இன்னைக்கு 60% பேர் நாம் அன்னைக்கு சொன்னது தப்பு, இதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நடக்கிற நிதர்சனமான உண்மை, அதனால இப்படிப்பட்ட கூட்டணி தான் அமைக்கணும்.
இன்றைக்கு 95 விழுக்காடு திமுகவோட போனுங்கிறீங்க, இது ஒருவேளை தவறான கருத்தாக கூட இருக்கலாம் இல்லையா?
அன்னைக்கு தேமுதிகவும் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி சேர்ந்து தனியணியாகவும் திமுக தனியணியாகவும் மீண்டும் 37 இடங்கள் அதிமுக கைப்பற்றுச்சு. நாம ஒன்னா இருந்திருந்தா நிச்சயமா, அது நாம குறிப்பா தேமுதிக திமுக இருந்திருந்தா அன்றைக்கே அதிமுக பார்லிமெண்ட்ல அந்த இடத்தை பிடித்திருக்க முடியாதுங்கிறது அந்த உண்மை நிலைக்கு வந்துட்டாங்க.
திரு மாஃபா பாண்டியன் உள்ளிட்ட 8 உறுப்பினர்கள், சட்டப்பேரவை உறுப்பினர்கள் AIADMK ஆதரவு நிலைப்பாடு எடுத்ததற்கும் இன்றைக்கு அஇஅதிமுகவிலேயே இணைந்ததற்கும் நீங்கள் முரண்படுவதற்கும் என்ன வித்தியாசம்?
வேட்பாளர் ஆயிட்டாங்க. சார், நான் வந்து அதை இன்னும் சொல்கிறேன், தவறு தான் அது. என்னன்னா, நம்மளை உருவாக்குனது யார், இந்த சட்டமன்ற உறுப்பினராக்குவது யார், நமக்கு ஒரு பதவி கொடுத்து அந்தஸ்து கொடுத்தது யார், எல்லாமே கேப்டன். அப்போ நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் குறைந்தபட்சம் அந்த பதவி காலம் முடிந்த பிறகு நீங்கள் வேற எந்த கட்சிக்கு வேணாலும் போயிருக்கலாம், தப்பு கிடையாது. ஏன் இதே வந்து நாங்கள் வந்து 2005லேருந்து 2011 இதே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு போனவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த கேப்பில் நாங்கள் அவங்கள யாரும் இந்த மாதிரி துரோகின்னு முத்திர குத்துலையே, யாரும் இது போன்ற இல்லை யாரையும் இது பண்ணல.
ஏன்
நான் சொன்னது 234 தமிழ்நாடு முழுசு 234 எம்எல்ஏ தான் ஆக முடியும். அதற்கு 41 சீட்டு தான் தேமுதிக கிடையாது. அந்த 41ல் உங்களை ஒன்றா ஆக்குனார்ல. அப்படி இருக்கின்ற பொழுது தலைவருடைய கருத்தை நாம் குரலாக எழுப்புவதற்கு தான் நம்மளை இங்கிருந்து அவர் தேர்வு பண்ணி நம்பிக்கையோடு அனுப்பினார். அப்படி எழுப்பக்கூடிய நாம் போய் அங்கே போய் நம்முடைய கருத்தை மாற்றி பேசுகின்ற நிலையை எடுக்கின்ற பொழுது அது தவறு என்பது என்னுடைய கருத்து.
இல்லை? இப்போ நான் இதை இப்படி எடுத்துக்கலாமா? திரு மாஃபா பாண்டியராஜன் தேமுதிகவில் இருந்த அதிமுக அனுதாபி, திரு சந்திரகுமார் தேமுதிகவில் இருக்கும் அல்லது இருந்த திமுக அனுதாபி.
சார், மாஃபா பாண்டியராஜன் நீங்கள் சொல்ல வேண்டாம்.
Not only அந்த 8, எனக்கு அவருடைய பேர் ரொம்ப பரிச்சயமான பேருங்கிறதுனால நான் அவரை குறிப்பிடுறேன்.
இல்லை அதான் அதான் ஓகே, அதான் ஆமாம், ரைட், ஓகே ஓகே, தப்பு இல்லை.
நான் அவருக்கு இடமும் கொடுத்துருக்கேன், அவருக்கு சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிடுவதற்கான இடமும் கொடுத்துருக்காங்க, நான் அவரை சொல்றேன்.
ஏன்னா இல்லை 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 ஏன் அவரை சொல்லாதீங்கன்னா நாளைக்கு அவரை மட்டுமே இதை குறிப்பிட்டு நான் சொன்ன மாதிரி ஆகல, அதுக்காக சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை சார்.
Oh yes yes absolute, okay okay.
அவர் வந்து மாஃபா பாண்டியராஜன் அவர்களாக இருக்கட்டும், எல்லாரும் அவர் உண்மையாக சொல்கிறேன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புள்ளி விவரங்களை தெளிவாக கொடுப்பார் சார். நல்ல வந்து அவர் மிகப்பெரிய நல்ல அறிவாற்றல் உள்ளவர். நான் அதில் அவரையெல்லாம் அதுலேயே அந்த விஷயத்தில் குறைச்சே சொல்ல மாட்டேன். அவர்கிட்ட இருந்த ஒரே ஒரு விஷயம் என்ன, இப்படி செஞ்சுட்டா, இப்படி வந்து இந்த மாதிரி கேப்டன் இவரை நம்பி பண்ணினாரு, இவர் எம்எல்ஏ இப்படி மாறிட்டார் என்ற ஒரே ஒரு வருத்தம் தான் எனக்கு அவர் மேலே.
யாருக்கு? உங்களுக்கு. இப்போ உங்கள் மீது அதே வருத்தம் தானே உங்களுடைய கேப்டனுக்கு இருக்கும்.
இது இல்லை இல்லை அதை தான் சொல்கிறேன். நான் அவருக்கு துரோகம் இல்லை சார்.
ம்.
நான் எந்த இடத்துலையும் துரோகம் இல்லையே.
இது துரோகங்கிறமா நீங்கள் ஃபீல் பண்ணல?
இது நிச்சயமாக துரோகம் சார். 37 வருடம் 37 ஆண்டுகள் பொருளாதாரத்தை நான் இழக்கலை. ஏன்னா எங்களோட பொருளாதாரமே இல்லை, அதனால் இழக்கலை. என் வாழ்க்கை இழந்திருக்கேன் அவருக்காக.
என்ன இழந்திருக்கிறீங்க? என்ன இழந்திருக்கிறீங்க?
வாழ்க்கையே இழந்துட்டேன் சார்.
என்ன அடிப்படையில் சொல்கிறீங்க?
98ல் மேரேஜ் சார். 2005 வந்து நான் மெட்ராஸில் வந்து உட்கார்றேன். யோசிச்சு பாருங்க, மெட்ராஸில் உட்காந்துருக்கிறேன். மாதத்தில் 2 நாள் கூட என் குடும்பத்தோடு இருக்கல. யார் இருக்க முடியும்? யாருக்காக இருந்தோம்? என் தலைவர் அவர் நாளைக்கு முதலமைச்சராகணும் அந்த எண்ணத்தில் தானே அவர் கூட இருந்தோம். இன்னைக்கு இதையெல்லாம் மறந்துட்டு இவரோட இன்னைக்கு வந்து எங்கள் அண்ணி வந்து அவங்க குடும்ப நலன் தான் பெரிதுன்னு முடிவெடுக்கிறாங்களே, அப்போ நான் என்ன பண்ண முடியும்?
தொடர்ந்து பேசலாம். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு இன்னும் சில கேள்விகளோடு பயணிக்கலாம். காத்திருங்கள். சந்திரகுமாரோடு இந்த கேள்வி நேரத்தை ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடரலாம். நீங்களும் காத்திருங்கள்.